Apsara Classic channel.
சிவாய நமஹ. பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா நிறையா பேர் ஜாதகம் பார்க்குறாங்க. நிறையா பேர் ஜாதகம் கேட்டு ஒரு விஷயம் சொல்கிறது என்னன்னா, திருமணம் சார்ந்த உறவுல அவங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கல், கணவருக்கும் மனைவிக்கும் அடிக்கடி ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்கள். அதுவும் ஒரு கவலை தரக்கூடிய விஷயம் என்னன்னா, கடந்த சில வருடங்களாக இது கொஞ்சம் அதிகரித்து கொண்டே இருக்கு. அப்போ இயற்கையாகவே கணவன் மனைவினா இப்படித்தான் ஒரு சண்டை, இப்படித்தான் ஒரு சச்சரவு அப்படிங்கிற ஒரு சஞ்சாரம். அதனாலேயே பலருக்கும் திருமணம் செய்து கொள்வதிலே ஆர்வம் இல்லாத சூழ்நிலைகள் அப்படின்னு பல விஷயங்கள் போயிட்டு இருக்குங்க. இப்போ கணவன் மனைவி இடையே நல்ல அன்பு இருக்கணும், அவங்களுக்கும் நம்மளுடைய வாழ்க்கை துணைவருக்கும் ஒரு பரஸ்பரம் நல்ல ஒரு புரிதல் இருக்கணும், அவங்களுக்கும் அவங்களுக்கும் மன ஒற்றுமை இருக்கணும். அதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இது வந்து உங்க ஜாதகத்தை வச்சு மாறுபடும். இதில் நான் ஒரு பொதுவாக ஒரு ஜென்ரலான ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. இதை செய்தால் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு இருக்குங்க. இது எளிமையான விஷயம், ரொம்ப கோடி கோடியாக செலவு செய்யக்கூடிய விஷயமே அல்ல. தினந்தோறும் மிக மிக எளிமையாக நீங்க செய்யக்கூடிய விஷயம். இதை செய்து வந்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அது நிவர்த்தி அடைஞ்சிரும். முதல்ல நீங்க மனைவி அப்படின்னு வச்சுப்போம். மனைவி செய்ய வேண்டியது என்ன, கணவன் செய்ய வேண்டியது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல மனைவி நீங்க, உங்களுடைய கணவருக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் அடிக்கடி வருது, ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கும் உங்களுக்கும் ஏதோ விரிசல் இருக்கு அப்படின்னா நீங்க முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, தினம்தோறும் உங்களுடைய தலைவாசல் இருக்கு இல்லையா, அந்த தலைவாசலுக்கு வெளியில இருக்கக்கூடிய இடத்துல காலை, அதாவது ஒரு 5லேருந்து 5:30 மணிக்குள்ள இருக்கக்கூடிய சமயத்துல வாசலை ஃபுல்லா பெருக்கி அந்த இடத்துல கோலம் போடணும். இது எல்லாரும் இயல்பா செய்யக்கூடிய ஒரு விஷயம். இதை இது வரைக்கும் நீங்க செய்யலை, இதுக்கான விஷயம் இல்லைன்னா இதை செய்ய ஆரம்பிங்க. இதை ஏற்கனவே நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா அதை அப்படியே செய்யுங்க. கூடுதலாக ரெண்டு பேருமே என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய அதாவது மனைவி என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த கோலத்தை போட்டு முடித்து விட்டு அந்த கோலத்தை பார்த்து அந்த கோலம் எங்க இருக்கோ அதனுடைய மேற்கு திசையில வந்து நின்று அதனுடைய கிழக்கு திசையை பார்க்கணும். நீங்க உங்களுடைய வீடு எந்த திசையை பார்த்து வேணாலும் இருக்கட்டுங்க, அந்த கோலத்தை போடுறீங்க, அந்த கோலத்தினுடைய மேற்கு திசையில வந்து நின்று அந்த கோலத்தை பார்த்து, அதாவது உங்களுக்கு அடுத்தது கோலம், கோலத்துக்கு அடுத்தது சூரிய உதயம் ஆக போகுது இல்லையா, அந்த இடத்துல நின்று முதல்ல உங்க குலதெய்வத்தை வேண்டணும். குலதெய்வத்தை வேண்டுங்க, ஒண்ணுமே கிடையாது. உங்களுடைய குலதெய்வம் என்னவோ அந்த குலதெய்வத்தை வேண்டி போற்றி நமஹா அப்படின்னு சொல்லுங்க. ஒண்ணுமே இல்லை. கருப்பண்ணசாமி அப்படின்னா ஓம் கருப்பண்ண சுவாமி நமஹா, ஓம் கருப்பண்ண சுவாமியே போற்றி, ஓம் சுடலை மாடசாமியே போற்றி, ஓம் மகாமாரியே போற்றி, ஓம் மகாமாரி துணை, ஓம் காளியம்மன் திருவடிகள் போற்றி, இல்லைன்னா திரு மகாமாரியே நமஹா. என்ன உங்களுடைய குலதெய்வமோ அதற்கு முன்னாடி ஓம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குலதெய்வத்தை வேண்டிட்டு நமஹ அப்படின்னு சொல்லுங்க. இதை செய்யணும் பெண்கள் இல்லையா? இப்போ ஆண்களுக்கு வருவோம். இப்போ வந்து நீங்க ஆண்கள், இப்போ நீங்க பெண்கள் இதை செஞ்சாலே போதுமானது. உங்க ஆண் இதை செய்யறாரு செய்யலங்கிறத விட்டுடுங்க. இதை நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களுடைய கணவருக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு இருக்குங்க. எளிமையான விஷயம். இப்போ நம்ம ஆணுக்கு வருவோம். ஆண் என்ன செய்தால் அவங்களுக்கும் அவங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல பரஸ்பரம் நல்ல அன்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினம்தோறும் கணவன் காலையில் எழுந்த உடனே அதாவது சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். காலை எழுந்த உடனே யோகாசனத்திலே சூரிய நமஸ்காரம் அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அந்த வழிமுறையை செய்து தன்னுடைய உடல் மூலமாக சூரியனை வணங்கணும். அது வந்து சரியா செஞ்சீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் 4 நிமிஷம் ஆக போகுது. இந்த சூரிய நமஸ்காரம் செய்து வந்தீங்கன்னா அமோகமான உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் பரஸ்பரம் நல்ல அன்பு இருக்குங்க. இது ஒரு பக்கம். இது ரெண்டுமே செய்யணும். இது ஒன்று கணவனா இருந்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம், மனைவியா இருந்தீங்கன்னா கோலம் போட்டுட்டு அந்த இடத்துல சூரியனை நமஸ்காரம் பண்ணணும், குலதெய்வத்தை வணங்கணும், இதை செய்யணும். அதே மாதிரி இருவருமே பௌர்ணமி தினத்தில் இரவு பெண் தெய்வ வழிபாடு செய்யணும். பௌர்ணமி தினத்திலே இரவு பெண் தெய்வத்தை வழிபாடு செய்யணும், குலதெய்வத்தை வணங்கணும். நீங்க எந்த இடத்துல இருக்கீங்களோ உங்க வீட்டிலேருந்தே நீங்க செய்யலாம். உங்க குலதெய்வத்தை வணங்குங்க. அதே போல பெண் தெய்வத்திற்கு இனிப்பான விஷயங்கள், பாயசம், கேசரி, சர்க்கரை பொங்கல், ஜாங்கிரி, ஜிலேபி, இதை வந்து நீங்களுக்கு உங்களுக்கு எது செய்ய முடியுமோ, நீங்க கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து வைக்கிறது கிடையாதுங்க. நீங்களே வீட்டுல சமைச்சு அதை இறைவனுக்கு படையல் வைத்து நீங்களும் கணவருமாக சேர்ந்து, அதாவது மனைவியா இருந்தா கணவரோட, கணவரா இருந்தா மனைவியோட சேர்ந்து உட்கார்ந்து அந்த பிரசாதத்தை சாப்பிட வேண்டும்.
இல்லைங்க எங்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்குது, பொரிச்சதை சாப்பிடக்கூடாது, ஸ்வீட்டை சாப்பிடக்கூடாது, அது சாப்பிடக்கூடாது, இது சாப்பிடக்கூடாது அப்படின்னா நீங்கள் இரவு எதை சாப்பிட முடியுமோ, உங்களால் உப்புமா தான் சாப்பிட முடியுமா, அந்த உப்புமாவில் கொஞ்சமாக சர்க்கரையை போட்டு அதை சாமிக்கு படையல் வச்சு ரெண்டு பேருமா சாப்பிடுங்க. புரியுதுங்களா நான் சொல்றது உங்களுக்கு? அதனால சாப்பிட்ட உணவை சாமிக்கு படைக்கக்கூடாது. சாமிக்கு படையல் செய்யும் போது அடுப்பு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு எல்லாவற்றையும் சுத்தம் செய்து படைத்து அதை நீங்கள் சாப்பிடுங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். இது மாதிரி பௌர்ணமி தினத்துல வழிபாடு செய்யணும். தினம்தோறும் கோலம் போட்டுட்டு சூரியனை வணங்கணும். ஆணாக இருந்தால் சூரியன் நமஸ்காரம். இதை செஞ்சு வந்தாங்கன்னா குடும்பத்திலே சந்தோஷம் பெருகும். சிவாய நமः.
Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.